ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோல நான் உங்களுக்கு அஞ்சு தரமான ஸ்மார்ட் ஸ்டடி டிப்ஸை தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த அஞ்சு ஸ்மார்ட் ஸ்டடி டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் நிச்சயமா ஒரு Topper ஆக முடியும். இந்த அஞ்சு டிப்ஸையும் பார்க்கறதுக்கு முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு விஷயத்தை படிக்கிறீங்கன்னா அந்த விஷயத்தை மறுபடியும் புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு சொல்லி பாருங்க. அது மட்டும் இல்லாம அதுல உள்ள தெளிவான விஷயங்களை புரிஞ்சு கொள்ள பாருங்க. இப்படி பண்றது மூலியமா உங்களோட மெமரி பவர் ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம நீங்க படிச்சதை ரொம்ப நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்க படிக்கிறீங்கன்னா அதை அடுத்த நாளும் மறுபடியும் படிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரத்துக்கு அப்புறமா அதை மறுபடியும் படிங்க. அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு அப்புறமா மறுபடியும் படிங்க. இப்படி படிக்கிறதுனால அந்த விஷயத்தை நீங்க அதிக நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியும். படிக்கிறதுக்கு முக்கியமா தேவையானது ஒரு ஒழுங்கான இடம். இந்த இடம் எப்படி இருக்கணும்னா நல்ல வெளிச்சமாகவும் அமைதியான ஒரு இடமாவும் இருக்கணும். அப்படியான ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சப்ஜெக்டை நீங்க படிக்கிறீங்கன்னா அந்த சப்ஜெக்டை அடுத்தவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பழகுங்க. இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவது மூலியமா நம்ம நம்மளோட கான்செப்டை ஒழுங்கா விளங்கி எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம அதிக நாட்களுக்கு ஞாபகம் வச்சுக்கொள்ளவும் முடியும். ஒரு சப்ஜெக்டை நீங்க படிக்கும்போது அதை வெறும் புக்கை வச்சு மட்டும் படிக்காம டயக்ராம்ஸாவோ சார்ட்ஸாவோ வீடியோ ரெக்கார்டிங்ஸாவோ படிக்கும்போது அது அதிக நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த அஞ்சு ஸ்மார்ட் ஸ்டடி டிப்ஸ்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோக்கும் லைக் பண்ணிட்டு போங்க.